ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய பண்ணை எதுன்னு பார்த்தோம்னு சொன்னா அது வந்து சீனால தான் அமைஞ்சிருக்கு. சீனால அமைஞ்சிருக்கிற முடாங்ஜியாங் சிட்டி மெகா ஃபார்ம் அப்படின்ற இந்த பண்ணை தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பண்ணை. இந்த பண்ணை அமைஞ்சிருக்கிற நிலப்பரப்பின் அளவு வந்து ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி இருநூறு ஏக்கர். அதாவது இந்த பண்ணை அமைஞ்சிருக்கிற நிலப்பரப்பின் அளவு மட்டுமே ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி இருநூறு ஏக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது போர்த்துக்கல் நாட்டின் அளவுக்கு இந்த பண்ணை அமைஞ்சிருப்பதா சொல்லப்படுது. இந்த பண்ணையின் பிரதான நோக்கம் பால் உற்பத்தி தான். சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து சிறந்த தரமான பாலை வழங்குறதான் இந்த பண்ணையோட பிரதான நோக்கம். இந்த பண்ணையில வந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பசுக்கள் காணப்படுது. இதை விட இந்த பண்ணைன்ற வேலைகள் வந்து இப்பயும் நடந்து கொண்டு இருக்கு. இந்த பண்ணையை வந்து சீனா பால் பண்ணை நிறுவனமான ஜாங் டிங் நிறுவனமும் இதே போல ரஷ்யாண்ட செவர்னி நிறுவனம், இந்த ரெண்டு நிறுவனம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியில இந்த பண்ணையை இயக்கி வருது. இந்த பண்ணை வந்து ஆண்டுதோறும் எண்ணூறு மில்லியன் லிட்டர் பாலை உற்பத்தி செய்யுது.